சொர்க்கம் சென்றாலும் சொந்த ஊர் போல் சுதந்திரம் வருமோ?
இதாங்க நம்ம தமிழர்களுடைய வீரம் செறிந்த விமானம். இப்போ வந்து ஒரு காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. பாருங்களேன் எப்படி வந்து கட்டி தொங்க விட்டுருக்காங்கன்னு. பல வருட காலமாக எல்லாத்துக்கும் விளையாட்டு காட்டி சுற்றி திரிஞ்சு ராத்திரி 12 மணிக்கெல்லாம் சீறி பாய்ந்த விமானம் இப்போ வந்து ஒரு காட்சி பொருளாக இருக்குது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ ஒரு கவலையாக எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்ட்டு, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது. இந்த பாருங்கள், விமானம் ஒன்று பறக்குது பாருங்கள். அதாவது ரத்மலான airport லேருந்து போகுது. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு கவலைக்குரிய இடம்னு சொன்னால் பாருங்களேன், ஒரு விடுதலை புலி உறுப்பினர் வந்து அந்த யூனிஃபார்த்தோட வந்து இறந்து கிடக்கிறது மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. அதாவது இந்த கால் அப்படியே வெட்டுப்பட்ட மாதிரியும், அப்படியே தலை வெட்டுப்பட்ட மாதிரியும், கை காலில் வெட்டுப்பட்ட மாதிரியும், வயிற்றுல வந்து அப்படியே குண்டு பட்ட மாதிரியும் அந்த யூனிஃபார்த்தை போட்டு அவ்வளோ ஒரு இதாக வச்சுருக்காங்க. பாருங்களேன், பார்க்க எவ்வளோ வந்து ஒரு கவலையாக இருக்குன்ட்டு. இது வந்து பெட்ரோல் டேங்க் இது பாருங்கள். ஆனால் இது வந்து அந்த சத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிளாஸ்டிக் சவுண்டும் இல்லை, அந்த கண்ணாடி சவுண்டு, சாரி அந்த பிளாஸ்டிக்கும் இல்லை இரும்பும் இல்லை, ஒரு வித்தியாசமான சவுண்டு. ஃபுல்லாக வந்து ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க பாருங்கள். எல்லாமே ரிவர்ட் பண்ணி ரிவர்ட் பண்ணி இந்த ஜாயிண்ட்டுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக ஒரு தகரம் தான். ஆனால் இத்தனை வருடமாகியும் ஒன்றுமே இத்து போகல. இதை தொட்டு பார்க்குறதுக்கே ஒரு பெருமையாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க யூஸ் பண்ண இன்ஜின் இது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ளைட்டோட இன்ஜின். அதாவது நம்மளோட புலிகள் தயாரித்த flight. இத்தனை வருடமும் சண்டை போட்டு கடைசியில் ஓய்ந்து தொங்கி கொண்டு இருக்கிற இந்த விமானத்தோட இன்ஜினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஃப்ளை வீல் பாருங்கள். அதாவது நம்ம டீசல் இன்ஜினெல்லாம் ஒரு ஃப்ளை வீல் இருக்குதுங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃப்ளை வீல் இருக்குது. இது வந்து ஃபேன் பெல்ட்டு, இந்த ஃபேன் சுற்றுமே பெல்ட்டு, இது ஃபேனோட பெல்ட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெட்ரோலில் இயங்குறது இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் இதில் வந்து நொசில் இருக்குது பாருங்கள். இந்த நொசில்ஸ் இருந்துன்னு சொன்னால் இது வந்து டீசலில் தான் இயங்கும், ஓகேங்களா. இந்த நொசில்ஸ் இருக்குது இல்லை, நொசில்ஸாக இல்லை ஸ்பார்க் ப்ளக்கான்னு தெரியல. ஸோ இது நொசில்ஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக டீசல் இன்ஜினாக தான் இருக்கும். இது வந்து ஸ்பார்க் ப்ளக் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் பெட்ரோல் இன்ஜினாக தான் இருக்கும்.
ஏன்னா வந்து டீசலுக்கு வந்து ஸ்பார்க் ப்ளக் வராது, பெட்ரோலுக்கு மட்டும்தான் வரும். ஸோ இதில் வந்து பிஸ்டன் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1, 2, 3, 4, 5, 6, மொத்தம் வந்து 6 பிஸ்டன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஹைட்ராலிக் சிஸ்டம், ஹைட்ராலிக் பம்ப் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ஹைட்ராலிக் பம்ப் இருக்குது. இங்கே ஒரு ஹைட்ராலிக் பம்ப் இருக்குது, இங்கே ஒரு ஹைட்ராலிக் பம்ப் இருக்குது. இது வந்து என்ன ஃபங்க்ஷன்னு சொன்னால், சாரி, இது ஹைட்ராலிக் பம்பா இல்லை ஸ்டார்டரானு தெரியல. ஓகே, ஸ்டார்டர் மோட்டர் வந்து 2 ஸ்டார்டர் மோட்டர் இருக்குது. இது ஒரு ஸ்டார்டர் மோட்டர் தான், இது ஒரு ஸ்டார்டர் மோட்டர் தான். வயரெல்லாம் பாருங்க அப்படி இருக்குன்னு. இந்த வயரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வயரு. ஆனால் எவ்வளவு மழை பனி என் காற்று புயல் அடித்தா கூட எதுவுமே உடையலை. இப்போ உள்ள வயரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வந்து நாள் வந்து வெயிலில் கிடந்தாலும் இத்து போயிடும் பாருங்கள். உடைச்சா கூட வந்து உடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக தயாரிச்சிருக்காங்க இந்த வயருகள் எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட சொக்கெட்டுகள், அதாவது அவங்க வந்து சொந்தமாக வந்து தயாரிக்கலை. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த சின்ன சின்ன இந்த சொக்கெட்டுகள் எல்லாமே வாங்கியிருக்காங்க. இது வந்து ஸ்க்ரூங்க, நட்டுங்க எல்லாமே நிறைய அப்படி இருக்குது. டேங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் விற்று கூட போகல, அப்படி இருக்குது. எவ்வளோ வந்து வெயிலுக்குள்ளே கிடந்தாலும் தகரம் தகரம் மாதிரி தான் இருக்குது. தகரமாக என்ன மெட்டீரியலானு தெரியலை. அந்த கலரு கூட பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்ட்டு கூட அவ்வளோவா மங்கலை, பெயிண்ட்டு கூட அப்படியே தான் இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து பெட்ரோல் டேங்க். இது பெட்ரோல் டேங்க். இது பெட்ரோல் டேங்கெல்லாம் அங்கே ஒரு பெட்ரோல் டேங்க் வந்து உடஞ்சி போய் கிடக்குது. இது வந்து உடைஞ்ச பாகங்கள் எல்லாம் நிறைய இருக்குது, சரிங்களா? இது வந்து பெட்ரோல் டேங்கு. இது வந்து அந்த பல்பு வந்து எரியுமே, ஒரு flight வந்து மேலே போனால் வந்து எரியுமே, அந்த வந்து பல்பு வர வந்து பல்போட ஹோல்டர் தான் இது. ஸோ அதெல்லாமே பாகம் பாகமாக வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து வயர்கள். இது வந்து இதெல்லாம் வந்து பெட்ரோல் டேங்க். இது இது ஒரு பெட்ரோல் டேங்கு, அங்கால பெட்ரோல் டேங்கு. அவங்க சாதாரணமாக தான் செஞ்சுருக்காங்க, செஞ்சு தான் ஆட்டம் காட்டியிருக்காங்க. சலகுகளை கட்டி ஆனால் தொங்க விட்டுருக்காங்க. அதான் கவலையாக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள். நம்மளுடைய இதெல்லாம் வந்து நம்ம தொட்டு பார்க்குறதுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அவர்கள் பாவிச்சதை நம்ம வந்து இப்போ கையால் தொட்டு பார்க்குறோம். நம்ம தொட முடியாததை கூட இப்போ தொட்டு பார்க்குறோம். என்ன உண்டு மற்ற நினச்சா தான் கவலையாக இருக்குது. இந்த கண்ணாடியை பாருங்களேன். இந்த கண்ணாடி வந்து இத்து போகல பாருங்களேன். இத்தனை வருஷமாக கிடக்கு வெயிலில் ஒரு இது இத்து கூட ஆல்ரெடி உடச்சா கூட இந்த கிராஸ் கூட விழல பாருங்க அந்த கண்ணாடி. அதாவது அந்த சன்கிளாஸ் கண்ணாடி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் கண்ணாடி தான். இதில் வந்து 2 டிரைவர் சீட் இருக்கும். உட்காந்து சாதாரணமாக ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தயாரிச்சிருக்காங்க. ஃபுல்லாக தகரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ சிம்பிளாக செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இவர்கள் நம்மட ஆட்கள் செஞ்சதையும் புலிகள் செஞ்சதையும் இலங்கை இராணுவம் செஞ்ச வந்து ஃப்ளைட்டையும் பக்கத்தில் போடுறோம் பாருங்கள். இது வந்து நம்ம ஆட்கள் செஞ்சது, இலங்கை இராணுவம் செஞ்சது பக்கத்தில் அப்படியே ஆட் பண்ணுறோம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட பின்பக்கம் இது பாருங்கள், எப்படி கட்டி தொங்க விட்ருக்காங்கன்ட்டு.
பாருங்கள் எப்படி வந்து பறந்து திரிஞ்சது, எப்படி வந்து தொங்கிட்டு இருக்குண்டு. இது பின்பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெட்ரோல் டேங்க். இது தான் வந்து பெட்ரோல் டேங்க். இது சொன்னால் அது கூட பாருங்கள், எவ்வளோ காற்று மழை எவ்வளோ வந்து புயல் அடித்தாலும் அது ஒன்று கூட இத்து போகல. ஆனால் இதை பார்க்க தான் பாவமாக இருக்குது. அவ்வளோ அநியாயமாக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆயில் டேங்க். இது வந்து ஆயில் டேங்க். இது இதெல்லாம் வந்து உடஞ்ச பாகங்கள். இது ஆயில் டேங்கு. இந்த வயரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அந்த காலத்து வயரு, ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த வயரு. நம்மளோட வயரெல்லாம் என்ன செய்யும், இப்போ உள்ள வயரெல்லாம் அந்த மழை தண்ணி மழை அதெல்லாம் பட்டுச்சுன்னா இப்படி உடஞ்சி உடஞ்சி வரும். இத்தனை வருஷமாகியும் இதை வந்து உடைக்க கூட முடியலை. அப்படி மொத்தமான ஸ்ட்ராங்கான வயருங்க தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஸ்ப்ரிங் எல்லாம் இருக்குது. உள்ள நல்ல ஒரு மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க இதாக தான் இருக்குது. இப்படியெல்லாம் பறந்து பறந்து திரிஞ்சு சாதனை படைச்சது இப்போ தொங்கிட்டு இருக்குது. தலைகீழ கட்டி தொங்க விட்ருக்காங்க பாருங்களேன். இப்படியெல்லாம் உண்டை செஞ்சு இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அடுத்த விமானம் ஒன்று பறக்குதுந்தா இது வந்து பக்கத்துலேயே தான் வந்து ரத்மலானை இருக்குது பாருங்கள். அடுத்த விமானம் பறக்குது பார்த்தீங்களா? இது தொங்கிட்டு இருக்குது, அவங்களோடது பறக்குது. இது வந்து பெட்ரோல் டேங்க் இது. ஆனால் அந்த பெட்ரோல் டேங்க் கூட பாருங்கள், ஒரு வந்து லீக்கேஜ் கூட ஆகக்கூடாதுன்னு போட்டு எப்படி ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். உள்ளே ஒரு இது மாதிரி வச்சு ஃபுல்லாக வந்து ஸ்க்ரூ பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளேயே கொண்டு போய் லீக் ஆகக்கூடாது. இந்த வயர்களை பாருங்களேன், வயரெல்லாம் அந்த காலத்து வயருங்க. இது வந்து பெட்ரோல் டேங்க் இது. ஸோ நான் வந்து ஆயில் டேங்குன்னு சொன்னால் பெட்ரோல் டேங்க். அந்த கவர் வச்சு கவருக்குள்ளே ஒரு டேங்க் பாருங்கள், சோப்பாக இருக்குது. இது வந்து பெட்ரோலோட டேங்க். இது அங்கே ஒரு சோப்பு டேங்க் இருக்குது, பெட்ரோல் டேங்க் இருக்குது. கலரும் வந்து அதே கலர் தான். இந்த வயரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட அதே வயர் தான். இது வந்து என்னென்னு சொன்னால் இது வந்து ஸ்டார்டர் மோட்டரு. இது மொத்தம் வந்து 6 பிஸ்டன் இருக்கனால அந்த 2 ஸ்டார்டர் மோட்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று, இது வந்து ஸ்டார்டர் மோட்டரு. இது வந்து பிஸ்டன். பிஸ்டன் வந்து 1 2 3 4 5 6 பிஸ்டனு. மொத்தம் வந்து 6 பிஸ்டன், 6 நொசல்ஸ், ஒரு 8 நொசல்ஸ் இருக்குது. 6 8 நொசல்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து சைலன்சரோட பைப்பு. இது வந்து ஃப்ளைவீல் ஒன்று இருக்குது. இது என்னென்னு தெரியல. பாருங்கள், வந்து இந்த ஃப்ளைவீலே சின்ன சின்ன ஒரு ஃப்ளைவீல் தான். சாதாரண ஒரு பஸ் இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஃப்ளைவீலாக இருக்கும். ஸோ இதுக்கு அந்த ஃப்ளைவீலே சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நார்மலாக தான் தயாரிச்சிருக்காங்க, அவ்வளோ இதுன்னு இல்லை. இது என்னென்னு தெரியல. இது வந்து கீ சுவிட்ச் மாதிரி இருக்குது. கீ சுவிட்ச் அந்த வயரிங் சிஸ்டம் மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குண்டு. இதை பாருங்கள், இது நல்லா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து உடஞ்ச பாகங்கள். இது வந்து பாருங்கள், அவங்க யூஸ் பண்ண பல்புகளை பார்த்தீங்களா? இந்த மாதிரி பல்புகள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் உள்ள சின்ன சின்ன குண்டு குண்டு பல்புகள் அதில் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒயில் டேங்க். அந்த ஒயில் டேங்கு கூட பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இரும்பு கோஸ் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ரப்பர் பிளாஸ்டிக்கில் கொடுப்பாங்க. அந்த பெட்ரோல் டேங்கு கூட பார்த்திங்கன்னா உள்ளே இரும்பு கோஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணாடி பாருங்கள், இந்த கண்ணாடியெல்லாம் அந்த காலத்தில் உள்ள கண்ணாடி இன்னும் கூட பாருங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது. அந்த சில கண்ணாடியெல்லாம் வந்து வெடிப்பு வெடிப்பாக விழும். இது வெடிப்பு கூட விழலை, நல்லா இருக்குது. பாருங்கள் நம்மளோட வீரம் எப்படி தொங்குதுன்னு பார்த்தீங்களா? தான் தமிழீழ விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்ட விமானம். அப்படி இந்தியாவில் வந்து எல்லாமே வந்து அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய பொருட்கள் தான் இந்தியாவிலலாம் வச்சுருக்காங்க. ஸோ இலங்கை இராணுவத்தில் எல்லாமே முன்பக்கம் வச்சுருக்காங்க. தமிழீழ விடுதலை புலிகள் பயன்படுத்திய எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னால் பின்னுக்கு வச்சுருக்காங்க. இது வந்து அவர்கள் பயன்படுத்திய அந்த படகு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? இது வந்து அவர்கள் பயன்படுத்திய படகு எல்லாமே உடைஞ்சு போய் இருக்குது. நிறைய தமிழ் பேரெல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் மாற்றிட்டாங்க. இது வந்து அவங்க பயன்படுத்திய புல்டோசர். எல்லாமே அந்த காலத்தில் நான் நேரடியாக பார்த்தது தான். இப்போ வந்து இந்த நிலைமையில் பார்க்குறேன். நான் பார்க்குறப்ப ஒரு 10 வயசில் பார்த்தது நேரடியாக. இப்போ வந்து இதை வந்து ஒரு மியூசியத்தில் பார்க்குறோம். ரோட்டில் பார்த்தது தற்பொழுது 2007, 8, 9 ரோட்டில் பார்த்தது 2025 மியூசியத்தில் பார்க்குறோம். இதை பார்த்தீங்களா அவங்களுடைய வாகனம், புலிகள் பயன்படுத்திய வாகனத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவர்கள் பயன்படுத்திய வாகனம் வந்து மிட்சுபிஷி வாகனம் தான் பாய்ச்சிருக்காங்க பாருங்கள். அந்த இப்போல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாட்டா அது இது எல்லாமே தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அந்த காலத்துலேருந்து கூட பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி. ஏன்னா மிட்சுபிஷி பாடி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து அவங்க பயன்படுத்திய பிக்கப். இது வந்து டாட்டாவாக தான் இருக்கும். டாட்டா இல்லாட்டி மகேந்திராவாக தான் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன, ரோட்லெல்லாம் ஓடி தெரிஞ்சிருக்குமே நிறைய. அந்த காலத்தில் வந்து இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரோட்லெல்லாம் பார்த்துருப்பீங்க. இஞ்சாலையும் ஒரு படகு இருக்குது. இஞ்சாலெல்லாம் உடஞ்சி தும்சலாக இருக்குது பாருங்கள். இதுவெல்லாம் மட்டும் வந்து கவனிக்காமல் விட்டுருக்காங்க. அவங்களோட இதை மட்டும் கரெக்டாக பதிவு வச்சுருக்காங்க. இதெல்லாமே அதாவது ஸ்பீட் போட்டுகள் பயன்படுத்தப்பட்ட ஸ்பீட் போட். இதுவும் ஸ்பீட் போட் தான். எல்லாம் மக்கி வைத்து போயிருச்சு.
இப்படியே தமிழர்களுடைய வீரத்தை வந்து இப்போ மியூசியமாக பார்க்குறோம். ஆனால் தொங்கலில் கொண்ட போட்டிருக்காங்க பாருங்க, கடைசி தொங்கலில். ஏன்னா அந்த வரலாறை காட்டணும் தானே, என்ன செஞ்சாங்க, எப்படி பாவிச்சது எல்லாமே காட்ட தானே வேணும். ஸோ அதுக்காக போடப்பட்டது தான் இது. எல்லாம் அந்த புல்டோசர் ரோட்டு எல்லாம் செஞ்சிட்ருக்குமே, ரெண்டு புல்டோசருங்க, அதுகள் தான் இது. அப்படியே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. Ratmalana விமான நிலையத்தில் வந்து அடிக்கடி வந்து flight போயிட்டு தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் புலிகள் பயன்படுத்திய கவச வாகனம். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கால எல்லாமே வந்து புலிகளோட தான். ஏண்டா வந்து இப்போ வந்து அந்த காட்டத்தானே போனதுக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். இதை வந்து அவர்கள் பயன்படுத்திய கவச வாகனம். இது வந்து வெளிநாட்டு தயாரிப்பாக தான் இருக்கும். இது வந்து அவர்கள் பயன்படுத்திய பீரங்கி. இப்போ இப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து புலிகள் பயன்படுத்திய பீரங்கி. இப்போ வந்து எவ்வளோ இவ்வளோ பெருசெல்லாம் பாவிச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். பாருங்களேன், இப்போது இதான் வந்து புலிகள் பயன்படுத்திய பீரங்கி கொண்டு வந்து தூக்கி தொங்கலில் கொண்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அது வந்து அவருடைய விமானம். இது வந்து பீரங்கி. அது வந்து அவர்கள் பயன்படுத்தி பிக்கப் எல்லாமே. அந்த இரும்பு கூட பார்த்தீங்களா, இரும்பு அப்படியே இதாயிட்டு, அதாவது அந்த குண்டுகள் வீசி வீசி அந்த அந்த சூடு நினைக்கிறேன், அந்த அந்த கீட்டில் வந்து இதாயிருச்சா, இல்லாட்டி குண்டு இதுக்கு மேலே விழுந்து உடஞ்சிருச்சான்னு தெரியல. எல்லாமே இப்போ இரும்பு பொருளாக தான் கிடக்குது. இதை பாருங்கள், இன்ஜின்லாம் இருக்குது. இது வந்து ரன்னிங்கில் போகிறது தான் இருக்குது. இது வந்து இன்ஜின் இருக்குது. இந்த வந்து கியர் பாக்ஸ் எக்ஸல் எல்லாம் இருக்குது. இதில் ரேடியேட்டரை பாருங்கள். இது ரேடியேட்டர் கூலாண்ட் எல்லாம் பிங்கிட்டு. இது ஓ, இதை பார்த்தீங்களா, கொடிகாமம். இங்கே பாருங்கள், கவர்மெண்ட். இது எல்லாமே புலிகள்கிட்ட வந்து கைப்பற்றப்பட்டது பார்த்தீங்களா. இந்த ஆயுதங்களோட பேரை பார்த்தீங்களா, கடாபி. பேரை பார்த்தீங்களா, பேர் வந்து கடாபி. 28/4/95 கோப்பாய் இந்த வெப்பன்ஸ். இது வந்து கடாபி 29/4/95 கோப்பாய். இது அப்ரோ உண்டு. இது எல்லாமே வந்து புலிகளோட தான் போல இருக்குது. இது வந்து கடாபி 14/7/95 சண்டிலிபாய், சண்டிலிபாய் புக்காரா, சண்டிலிபாயோட புக்காரா. இது வந்து கடாபி 18/9/95. இது வந்து பலாலியாம், பலாலின்று போட்டிருக்குது. இது வந்து கடாபி 22/1/96 பருத்தித்துறை, இது பருத்தித்துறையோடது. இது வந்து கடாபி சுண்டிக்குளம், சுண்டிக்குளமா, ஓ சுண்டிக்குளம், யாழ்ப்பாணம் சுண்டிக்குளமா முல்லைத்தீவு சுண்டிக்குளமானு தெரியல, சுண்டிக்குளமா. இது வந்து டோரா, இது வந்து அகிலேஷ், அகிலேஷ் என்ன போட்டிருக்கு, அகிலேஷ் சாலை, யாழ்ப்பாண சாலை நினைக்கிறேன், அதை தான் இருக்கும். அடுத்து வந்து புஷ்பன், புஷ்பன் வந்து கொக்குலாய், புஷ்பன் கொக்குலாய். ஈழரஞ்சன், பேரை பார்த்தீங்களா, ஈழரஞ்சன் வவுனியா, ஈழரஞ்சன் வவுனியா. இதை பாருங்கள், சுவர்ணன் 12/2/2000 கொடிகாமம். இதை பாருங்கள், இது வந்து இளம்புலி, பேரை பாருங்கள், இளம்புலி திருமலை, அது திருகோணமலை. இது எல்லாமே வந்து அதாவது புலிகள்கிட்டருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள். இந்த குண்டுகளும் அப்படி தான் நினைக்கிறேன். இதை பாருங்கள், இது எல்லாமே வந்து புலிகள்கிட்ட தான் கைப்பற்றியிருக்காங்க. இதை பாருங்கள், இதுவும் அப்படியே தான் இருக்கும். பெல்ஜியம், இது வந்து பெல்ஜியமோட வெப்பன்ஸ் இது. பா, இது எல்லாம் விமானப்படையில் பயன்படுத்திய ஆயுதங்கள் தான் வச்சுருக்காங்க.